பிரெட் அல்வா செய்கிறதுக்கு நான் 5 ஸ்லைஸ் பிரெட் எடுத்திருக்கேன். இந்த பிரெட்டினுடைய ஓரங்களில் இருக்கக்கூடிய அந்த ப்ரௌன் கலரில் இருக்கக்கூடியது எல்லாமே வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடணுங்க. அதுக்கப்புறமா வந்து ஒரு பீஸ் ப்ரெட்டை வந்து நாலாக வந்து கட் பண்ணி எல்லாம் ஸ்கொயர் ஸ்கொயராக வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ இந்த மாதிரி நான்ஸ்டிக் தவா ஒன்று எடுத்துக்கிட்டு அதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டு கொஞ்சமாக முந்திரி வந்து நம்ம டோஸ்ட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ நம்ம முந்திரி வறுத்து எடுத்த அதே நான்ஸ்டிக் தவாவில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. நம்ம சமையலுக்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய ஆயில் தான். நீங்கள் சன்ஃப்ளவர் ஆயில் என்ன ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அது வந்து சேர்த்திக்கோங்க. கூடயே வந்து நெய் வேணாலும் நம்ம வந்து கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கேன். திருப்பி எடுக்கிறப்ப மட்டும் நெய் விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாணலியில் எண்ணெய் விட்டு அதில் வந்து இந்த ப்ரெட்டெல்லாம் வந்து பொரிச்சு எடுக்கிறப்ப நிறைய ஆயில் இழுக்கும். இந்த மாதிரி நம்ம செய்கிறப்ப கொஞ்சம் வந்து எண்ணெய் கம்மியாக இருந்தால் போதும். அதனால் இந்த மாதிரி நான்ஸ்டிக் தவாவில் வந்து நம்ம டோஸ்ட் பண்ணி இந்த டைப்பில் வந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதில் எல்லாமே நான் ப்ரெட் ஸ்லைஸ் எல்லாமே வந்து இதில் நல்லா ரெட் கலரில் வந்து டோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறேன். நம்ம ஒரு சைடு நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா திருப்பி போட்டு ரெண்டு சைடுமே அப்படி வந்து கொஞ்சம் ப்ரௌன் கலரில் ஆகிற மாதிரி இருக்கணும். ரொம்ப கருகாமல் பார்த்து வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். எல்லா ப்ரெட் ஸ்லைஸும் இப்போ நம்ம வந்து இந்த நான்ஸ்டிக் தவாவில் வந்து முழுவதுமே அதே மாதிரி டோஸ்ட் பண்ணி இப்போ எடுத்து வச்சுக்கலாம்.
இந்த டம்ளரில் வந்து நான் அரை டம்ளர் சர்க்கரை வந்து இப்போ இதில் போட்டுக்கிறேன். இதே டம்ளரில் 1.5 டம்ளர் தண்ணி வந்து அளந்து ஊற்றிக்கோங்க. ஜீரா பதமெல்லாம் வரணும் அப்படிங்கிறது இல்லை. இது நல்லா கொதித்த உடனே நம்ம ப்ரெட்டு வந்து இங்கே டோஸ்ட் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அதை எடுத்து இப்போ இந்த ஜீராவில் வந்து நம்ம போட்டுடலாம். வந்து நம்ம சர்க்கரையும் தண்ணியும் சேர்ந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ப்ரெட்டு எல்லாமே வந்துட்டு இதில் போட்டுடலாம். இப்போ நம்ம இதில் வந்து இந்த சர்க்கரை தண்ணிலேயே உங்களுக்கு இந்த ப்ரெட்டு முழுவதுமே நல்லா கரைஞ்சிருங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிடாதீங்க. இந்த நம்ம ஊற்றின அளவு தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு ப்ரெட் ஸ்லைஸ் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சர்க்கரையும் தண்ணியும் வந்து நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. நான் 5 ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்திருந்தேன். அதுக்காக நான் வந்துட்டு அரை டம்ளர் சர்க்கரையும் 1.5 டம்ளர் தண்ணியும் ஊற்றிருக்கேன். நீங்கள் எவ்வளோ ப்ரெட் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சர்க்கரையும் தண்ணியும் எடுத்துக்கோங்க. ப்ரெட் எல்லாமே வந்து இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே மூழ்கி இருக்கிற மாதிரி இருக்கணும். அதுதான் வந்து உங்களுக்கு கணக்கு. இது எல்லாம் நல்லா இப்போ வெந்துடும் இதுலேயே.
என்னுடைய சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல் டிப்ஸ் என்னுடைய சேனலில் நிறைய இருக்குது. அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பாருங்கள்.
கொஞ்சம் அப்படியே வந்து உங்களுக்கு கெட்டிப்படட்டும். மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க, ரொம்ப ஹை ஃப்ளேம் வைக்காதீங்க, அப்புறம் அடி பிடிச்சிரும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா கலர் வந்து நல்லா ப்ரௌனிஸாக வந்திருக்கு பாருங்கள். இது பால் ஊற்றி நம்ம செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு தாங்காதுங்க. பால் ஊற்றி நிறைய பேர் செய்வாங்க, ஆனால் அது வந்து ஒரு நாள் 2 நாள் கூட வச்சுருக்க முடியாது. இந்த மாதிரி நீங்கள் செய்கிறப்ப ஒரு வாரம் வரைக்கும் நீங்கள் வச்சுருந்து சாப்பிட்லாங்க. ஏன்னா இதில் நம்ம தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா தான் ப்ரெட்டு போட்டிருக்கோம் அப்படிங்கிறதுனால பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நம்ம வாணலியில் ஒட்டாமல் வர்றப்போ ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றுனீங்கன்னா போதும். நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருந்த முந்திரி இருக்குது இல்லைங்களா, அது வந்து அப்படியே மேலால் போட்டு விட்டுட்டா போதும்.
நெய் வந்து 2 ஸ்பூனுக்கு மேலே ஊற்ற வேண்டியதில்லை. இந்த அளவு அல்வாவுக்கு வந்து நான் இப்போ 2 ஸ்பூன் நெய் தான் ஊற்றிக்க போகிறேன். நம்ம ஆல்ரெடி ப்ரெட் எல்லாமே வந்து எண்ணெய் நெய் ஊற்றி தான் நம்ம டோஸ்ட் பண்ணியிருக்கோம். அதனால் அதிலேருந்து உங்களுக்கு வந்து எண்ணெய் அப்படியே பிரிஞ்சு வரும். அதனால் இந்த அளவுக்கு உங்களுக்கு பதம் வந்தால் போதுங்க. அந்த வாணலியில் வந்து ஒட்டாமல் வருது பார்த்திங்களா? இந்த அளவுக்கு இருக்கிறப்ப வந்து நம்ம ஸ்டவ் வந்து ரொம்பவுமே சிம்மில் வச்சுட்டு நெய் ஊற்றி அதுக்கப்புறமா அந்த முந்திரி வணக்கி வச்சுருந்தோம் அதுவும் ஊற்றி இப்போ நம்ம வந்துட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இதுவே பாருங்கள், சைட்லலாம் நான் நெய்யை ஊற்றலை, நல்லா அப்படியே எண்ணெய் மாதிரி தெரிஞ்சு வருது பார்த்தீங்களா? இது வந்து பிகினர்ஸ் கூட செஞ்சுருவாங்க, ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போ நான் 2 ஸ்பூன் நெய் மட்டும் ஊற்றிக்கிறேன். சின்ன ஸ்பூன் தான். அதில் வந்துட்டு நான் ரெண்டே ரெண்டு ஸ்பூன் நெய் தான் ஊற்ற போகிறேன் பாருங்கள், அவ்வளவுதான். இப்போ இதை அப்படியே கலக்கி விட்டுட்டு நம்ம அந்த முந்திரி போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. நம்மளுக்கு சூப்பரான பிரெட் அல்வா வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த பிரெட் அல்வா பாருங்கள், அப்படியே நம்ம கொஞ்சம் நெய் தான் கடைசியில் ஊற்றணும். ஆனால் எப்படி வந்து இந்த ஸ்பூன்லேயே ஒட்டாமல் வழுக்கிட்டு வருது பார்த்தீங்களா? அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல் டிப்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். வையகம் வாழ்க வளமுடன்.